தனுசு ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் தனது நான்காம் பாவத்தில் உச்சம் பெற்று, அதாவது உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் அதே நேரத்தில் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி குரு பகவான், எப்படின்னா ஒரு ஜாதகத்திலும் சரி ஒரு ராசியினுடைய நேர்கோட்டில், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய நான்காம் பாவமோ ஏழாம் பாவமோ பத்தாம் பாவமோ கேந்திரஸ்தானம், அதாவது உங்களுடைய ஒன்னாம் பாவமோ, இந்த நான்கு இடங்களில் எங்கே sukiran இருந்தால் அது மாளவியா யோகம் சொல்லுவோம். அப்பேற்பட்ட யோகம் கிடைக்கிறதே ஒரு பெரிய அற்புத அபூர்வமான அமைவு. அதுலேயும் இந்த யோகம் தனுசு ராசிக்கு நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய sukiran உச்சம் பெறும் பொழுது அது இன்னும் டபுள் மடங்கு உங்களுக்கு வந்து வேலை செய்யும். அந்த வீடு குரு பகவானது வீடு ஒண்ணு. ரெண்டாவது இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிமாற்ற யோகத்தில் அவர் வீட்டில் இவர், இவர் வீட்டில் அவர் இருக்கிறது மிகச்சிறந்த ராஜயோகம். இப்பேற்பட்ட யோகம் ஒருத்தருக்கு இருந்தால் அந்த அமைவு வாழ்க்கையில கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பலன் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்றது கடந்த காணொலியில போட்டிருப்பேன். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு ஹை கிளாஸா இருந்தாலும் அதுலயும் முக்கிய பங்கு இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு நேரம் என்னன்னா இந்த சுக்கிர பகவானுடைய இந்த நூத்தி இருபது நாட்கள் ஜனவரி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து மே மாசம் முப்பதாம் தேதி வரைக்கும் நூத்தி இருபது நாட்கள் இந்த அமைவு இருக்கும். அப்போ இந்த இரு கிரகங்களுடைய பார்வையும் உங்களுடைய பத்தாம் வீட்டில விழுதுங்க. பத்தாம் வீடுன்றது தொழில் சம்பந்தப்பட்ட இடம். அப்போ குரு பகவான் ஐந்தாம் பார்வையால் பத்தாம் வீட்டை பார்க்கிறாரு. அதே சமயம் இங்க வந்து பாத்தீங்கன்னா நாலாம் வீட்டில இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் பார்வையில் நூத்தி எண்பது டிகிரியில அந்த இடத்துல அவர் பார்க்கிறார். அப்போ இந்த இரு கிரக பார்வையும் இணைந்து பார்க்கக்கூடிய இந்த பார்வையால் உங்களுக்கு ரொம்ப நாளா வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. தனக்குரிய ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் நிலுவையில் இருக்கு, தடப்பட்டு இருக்கு, கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறோமே நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், அந்த ப்ரமோஷன் விஷயத்துல ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா வேலையில மத்தவங்க பார்த்து பாராட்டக்கூடிய அளவுக்கு, எல்லாருமே வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய சாதனைகள், ஒரு அருமையான அவார்டு வாங்குற அளவுக்கு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் விஞ்ஞான சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு மாபெரும் அறிவியல் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புது புது முயற்சிகளும் புது புது கண்டுபிடிப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. குறிப்பா தனுசு ராசி என்பவர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, தன்னால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நன்மையை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க, உங்களால வாழ்ந்தவங்க பலர், கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். எத்தனையோ நல்லதையே செய்தீங்க, உங்களை தேடி வந்து வேலண்டடா உங்களுக்கு வந்து எனக்கு நல்லது செய்யின்னு சொன்னவங்களுக்கு யோசிக்காம உங்களுக்கு பத்து ரூபா நஷ்டமானாலும் பரவாயில்லன்னு இறங்கி செய்தும் இன்னைக்கு பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க.
கடந்த காலகட்டங்களில் இந்த குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க உங்களுடைய நெறிமுறைகள் எப்படி இருக்கும்னா, நற்குணம் படைச்சவங்க மட்டும் இல்லாம அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பாசக்கு அடி பாசத்துக்கு அடிமை இருக்கக்கூடியவங்க மட்டுமல்ல, நீங்க உங்களுடைய வாழ்க்கையிலே ஒழுக்கமும் தன்னம்பிக்கையும் நேர்மையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டும் எப்பவும் உங்களுக்குரியது. அப்படி எந்த கெட்ட பழக்கமும் உங்களுடைய சுயநலத்துக்கும் செலவு பண்ணாம இன்னைக்கு கடனாளியாகி நிற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல். இங்க தப்பு தவறு எதுவுமே இல்லை. உழைச்ச உழைப்பும் முன்னேற்றத்தை நோக்கி பயணம் பண்ணணுன்றதுக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே எங்க தப்பு நடந்ததுன்னு தெரியல, எல்லாமே சரிவுகளை நோக்கி நிறைய கடன் சுமைகளை சார்ந்து நிற்கக்கூடிய நிலை. இந்த கடனெல்லாம் எப்ப தீரும் தெரியலையே, இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா நினைச்சு ஏங்கி உங்களுக்கு அதற்குரிய ஒரு காலம் தான் இது. கூடிய விரைவில் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானால் இந்த நூத்தி இருபது நாட்களில் திடீர் யோகம், திடீர் athirshtam கிடைக்கும். உங்க முயற்சிக்கு மாபெரும் சக்சஸ் கிடைக்கும். அதனால உங்களுடைய வேலையில ஒரு நல்ல ஒரு கான்பிடென்டான ஒரு நல்ல நிரந்தரமான, எந்த வேலையும் நிரந்தரமா செய்ய முடியல, கொஞ்ச நாள் போனா அந்த இடத்துல நிலைச்சு நிக்க முடியலன்ற வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு இப்போ அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு போல்டான நிரந்தரமான வேலையை உண்டாக்கிடும். அது மட்டும் இல்லாம தொழில நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க, முன்னேற்றம் அடைய போறீங்க. இத்தனை நாளா நஷ்டங்களை சந்திச்ச நீங்க இப்ப லாபங்கள் அடைய போறீங்க. எந்த பார்ட்னர்ஷிப்பால, எந்த நட்புகளால, எந்த உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய ஊழியர்களால நீங்க பாதிக்கப்பட்டீங்களோ அவங்களே உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல அற்புத மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, அருமையான ரிசல்ட் சந்திக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதே போல இந்த sukiran உக்கு சம்பந்தப்பட்ட இந்த நெசவு, துணி, அது மட்டும் இல்லாம கணக்கு வழக்கு, வரவு செலவு, ஃபைனான்ஸ் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கை கொடுத்துரும். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ஆடம்பர விஷயங்கள், நீங்க பியூட்டி பார்லர் வச்சோ இல்ல அழகு சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கு உண்டான வேலை செய்தாலோ, இல்ல நீங்க ஃபேன்சி சம்பந்தப்பட்ட ஸ்டோர் வச்சிருக்கிற ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறேன் அந்த வியாபாரம் நல்லா இருக்குமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் நல்லா இருக்கும். அருமையான ஒரு மேன்மைகள் உங்களுக்கு அளிக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு இந்த ஆறாம் பாவம் மிகுதியான பலன் பெற்று அது ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கிறதுனால நூறு சதவீதம் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். ஆல்ரெடி நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், என்னுடைய முயற்சிகள் எதுவுமே எனக்கு கை கொடுக்கல, எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு டவுன் ஆயிடுச்சு, அடுத்த வேலைக்கு உண்டான முயற்சி எடுக்கிற எதுவும் எனக்கு கை கொடுக்கல நினைச்சீங்கன்னா இப்ப கை கொடுக்கும், மூவ் பண்ணுங்க. அதே சமயம் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம். திருமண திருமணமாகி எண்ணிய குறுகிய நாட்களிலே இரு தம்பதிகளும் பார்த்தா டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு ஆயிருப்பீங்க. அதனுடைய விளைவுகள் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் இல்லாத அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்கி இருக்கும். அப்போ இங்க அசுர குருவும் தேவகுருவும் இணைந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலம் பெற்று நான்காம் பாவத்தில் இருக்கிறதுனால நூறு சதவீதம் சுகம், சந்தோஷம், நிம்மதி அளிக்கக்கூடிய ஒரு அமைவு இந்த இடத்துல உண்டாக போகுது. கண்டிப்பா முயற்சி எடுத்தீங்கன்னா பெரிய லெவல்ல சக்சஸ் அடைவீங்க. ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்கள் குடும்ப ரீதியில வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை உண்டாக்கிடுவீங்க. நூறு சதவீதம் அதற்குரிய தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.